ஏ வருது வருது, ஏ விலகு விலகு, வேங்கை வெளியே வருது. ஏ வருது வருது, ஏ விலகு விலகு, வேங்கை வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் ஒரு காமெடியில் ரெண்டு பாடி கார்டு இருப்பாங்க. வடிவேல் சென்டரில் அப்படி நடந்து வருவார். இவங்க விலகு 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 அப்படின்ட்டு வருவாங்க. வடிவேல் பார்த்துட்டு கேட்பார், டேய் ஆளே இல்லாத இடத்துல கூட விலகு விலகு விலகுன்ட்டு வரீங்களடா, உங்களை நினைக்கும் போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா அப்படிங்கிற மாதிரி. மதுரை ஏர்போர்ட்டில் அண்ணனை பார்த்து வர பாய் சொல்லி டாட்டா சொல்லி அனுப்புறதுக்கு அங்கே ஒரு பயம் இல்லை. அப்புறம் எதுக்குடா விலகு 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 விலகுன்ட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே சுற்றி வந்த பவுன்சர்ஸ் எல்லாம் விலகு விலகுன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் சட்டையை பிடிச்சி கிழிச்சு விட்டாங்க போல இருக்கு. கோபமான பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அண்ணாவோட பவுன்சரை வந்து போட்டு மொத்து மொத்து மொத்துன்னு மொத்தி பவுன்சர் சட்டையை சும்மா கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. கடைசியில் என்ன ஆச்சு, அண்ணன் ஜஸ்ட் மிஸ்ஸு, அண்ணனுக்கு விழுக வேண்டிய அடி அங்கே கடைசியாக பார்த்தா பவுன்சர் வாங்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான், சட்டை கிட்டெல்லாம் கிழிஞ்சு போய். அட பாவிகளா, நல்ல வேலை அண்ணன் ஜஸ்ட் மிஸ்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஜனநாயகனுடைய படப்பிடிப்பு முடிஞ்சு கொடைக்கானல்ல இருந்து மதுரை விமான நிலையம் வந்து விமான நிலையத்திலிருந்து சென்னை வந்திருக்காரு விஜய் அவர்கள். இந்த ஒரு அப்டேட் பதிவை தான் வந்து உங்களுக்கு நான் இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு நீங்கள் கூட எடுத்துக்கலாம். அது மட்டும் அல்லாமல் முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் ஒன்றும் நடந்திருக்கு. இந்த பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து அப்படி விலகு விலகு விலகுன்ட்டு வந்தாங்கல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் கையில் வந்து ஒரு சால்வை மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு விஜய்கிட்ட எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கூட்டத்திலிருந்து முண்டி அடிச்சுக்கிட்டு ஓடி வராரு. அவரை தடுக்கிறீங்களாடா பாவீங்களா, அப்போ நீங்கள்லாம் வாங்க வேண்டியதுதான்டா. சரி, என்ன இருந்தாலும் வன்முறை தீர்வாகாதுப்பா, இந்த மாதிரி அடிச்சிருக்க கூடாது. என்ன இருந்தாலும் விஜய் அவர்களுடைய பவுன்சர், விஜய் அவர்களுடைய பாதுகாப்புக்காக வந்து இருக்கக்கூடிய ஒரு நபரை பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து மொத்து மொத்துன்னு மொத்திருக்காங்க. அது என்னதான் இருந்தாலும் தவறு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டா கூட, இந்த மாதிரி ஒரு 60 வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபருங்க கஷ்டப்பட்டு உள்ளுக்கு இந்த கையில் ஏதோ வச்சிருக்காரு, விஜய்கிட்ட வந்து பரிசு கொடுக்கறதுக்காக கையில் ஏதோ வச்சிருக்கிறாரு. அவரை வந்து தள்ளி விட்டு அவரை வந்து கொடுக்க விடாமல் பண்ணி ஒரு 60 வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து இவங்க தடுத்து நிறுத்தி விஜய் அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி ஒரு தலைவன் ஒரு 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 நமக்காக வந்து ஒருத்தன் அவன் காலையிலேருந்து குளிச்சு முழிச்சு எல்லாம் பண்ணி நம்ம தலைவனை பார்க்க போகிறோம், இதை நம்ம தலைவன்கிட்ட கொடுக்க போகிறோன்னு அவன் எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருப்பான். அதை வந்து எப்படி தான் வந்து இவர்களுக்கு நிராகரிச்சுட்டு போகிறதுக்கு மனசு வருது அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல. விஜய் அவர்களாவது நிறுத்தி இல்லை அவரை விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு வந்த அந்த பொருளை வாங்கிட்டு வந்திருந்தாருன்னா உண்மையிலே நல்லா இருந்திருக்கும், ஒரு நல்ல தலைவர். இப்பயே இவ்வளோ ஆட்டம் போடுறீங்களே அண்ணா, சிஎம்லாம் நீங்கள் ஆயிட்டீங்கன்னா என்ன ஆட்டம் போடுவீங்க? உங்கள் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் என்னென்ன ஆட்டம் போடுவாங்க, என்னென்ன அட்டூழியம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு இயல்பாகவே கேள்வியாகவே எழுதில்ல ஆட்டோமேட்டிக்காக. இப்பயே இவ்வளோ பந்தா, இவ்வளோ தூரம் வந்து மக்களை மதிக்காத ஒரு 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 ஜோனில் இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, சிஎம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எந்த மக்களை வந்து மதிச்சிட போகிறீங்கிறது இயல்பான கேள்வி. அப்போ கூட இருக்கக்கூடிய இந்த பவுன்சர்ஸ் எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க. உங்களை வெளுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைடா, பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து உங்களை வெளுத்தது கரெக்டு தான்டா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீலிங் வருது. அது மட்டும் இல்லாமல் மக்களை மதிக்காமல் இப்படி சென்றுட்டீங்களே விஜய் அவர்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு பார்த்ததும் தோணுச்சு. எல்லாரையும் பார்த்து சந்திச்சுட்டு நம்ம வந்து போயிட முடியுமா? அப்படி கிடையாது. நம்மளை தேடி வர்றாங்க அப்படின்னா எல்லாருக்கும் முகம் கொடுத்து பார்த்து பேசி பழகி அவங்கக்கிட்ட வந்து அவங்க கொடுக்குறத வாங்கி தான் ஆகணும், அவங்கக்கிட்ட பேசி தான் ஆகணும், அவங்க மனு கொடுக்குறாங்களா வாங்கிக்கணும், அவங்க பரிசு கொடுக்குறாங்களா வாங்கிக்கணும். இது எல்லாம் வந்து அரசியல் நாகரிகம். மக்களுக்காக பணியாற்ற வந்த நபர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒய்யாரத்தில் போய் உக்காந்துக்க கூடாது. மக்களில் ஒருவனாக இருக்கிறவன் தான் மக்களுக்கான தலைவனாக இருக்க முடியும். அப்போ விஜய் அவர்கள் வந்து அடே ரொம்ப சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகும் அவர் வந்து ரொம்ப சொகுசாக வாழணும்னு நினைக்கிறார். ஸோ இந்த சொகுசு வாழ்க்கை வந்து விஜய் அவர்களுக்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னை போன்ற யூடியூபர்கள், என்னை போன்ற சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் வந்து இதை எடுத்து போட்டு இதுதான் இவருடைய உண்மை முகம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவாங்கங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பவுன்சர் புழக்கப்பட்டிருக்கிறார். அண்ணன் அவர்கள் வந்து மதுரையிலிருந்து கிளம்பி சென்னை வந்து விட்டார். சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு அண்ணன் அவர்கள் என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறார் என்பதை நானும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு புரிகிறது. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபை வந்து கிளிக் பண்ணி விடுங்க. அண்ட் இந்த பவுன்சரை பொழந்ததை பற்றி, பவுன்சர் வந்து மதுரையில் பொழக்கப்பட்டதை பற்றிய உங்கள் கருத்து வரவேற்கப்படுகிறது. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Seyon. நன்றி, வணக்கம்.